வியாதிகள் இருக்கும். எவ்வளோ தான் மருந்து எடுத்தாலும் அது தீரவே தீராது. அது கர்மான்னு சொல்லலாம், சாபமும் சொல்லலாம். இந்த சாபம் நீக்கினாலே போதுமான விஷயந்தான், அவங்களோட வியாதியும் தீர்ந்து போகும். அதனால தான் இந்த இந்த சீக்ரெட். ஏன்னா அந்த காலத்தில் வந்து இது எல்லாருக்கும் மறைமுகமாக வச்சுருந்தாங்க. இப்போ நான் வந்து டைரெக்டாகவே இதை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவு, சரிங்களா? சரி, ஏன்னா இன்றைக்கி சின்ன த ஒரு தலைவலியிலேருந்து பெரிய பெரிய கேன்சர் வரைக்கும் பெரிய பெரிய மெடிசன்கள் யாருக்கா எடுத்துகிட்டு இருந்தாலும் இதையும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சீக்கிரமான க்யூர் இருக்கும். பாவம் நீங்கும், கர்மா நீங்கும், சிவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதனால தான் இந்த மருந்து சூப்பரான மருந்து. இதை ஆரம்பிக்கும் பொழுது சிவராத்திரி இல்லைனாக்கா பார்த்தீங்கன்னாக்கா சிவராத்திரி பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். அதேமாதிரி பிரதோஷ காலங்களை ஆரம்பிச்சுட்டு நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் டெய்லி எடுக்க ஆரம்பிக்கலாம். ஆரம்பிப்பது பிரதோஷ காலங்களாக இருந்தால் ரொம்ப நல்லது. பிரதோஷம் வருது பார்த்தீங்களா, அன்னைக்கு இந்த மருந்து ஆரம்பிச்சிருங்க. இல்லை எமீடியட்டாக நான் வந்து ஆரம்பிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்து ஆரம்பிங்க. இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்னா பிரதோஷத்தில் ஆரம்பிச்சிங்கனாக்கா அற்புதமாக இருக்கும். இதை டெய்லி எடுக்கலாமா? தாராளமாக எடுக்கலாம்.